ஓ நம சிவாய நமக. அருள் பெருஞ்சோதி, அருள் பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருள் பெருஞ்சோதி, ராமலிங்கம் அவையம். இன்னைக்கு தவம் பண்ணும்போது இந்த ஆன்மாவுக்கு ஒரு சிவப்பு ஆடையிலேயே ஒரு காவி வேஷ்டி கட்டின மாதிரி ஒரு ஆள் வந்து இதே தாமரை பூ விரிஞ்ச மாதிரி அதில் வந்து ஐயா மாதிரி ஒரு கட்டையாக இருக்க மாதிரி இருக்காங்க. அவங்க வந்து அமர்ந்து இருக்காங்க. அவங்ககிட்ட வந்து இந்த ஆன்மா பேசுகிறா. பேசும்போது உரையாடிக்கிட்டே இருக்காங்க. என் பேச பேச உரையாட உரையாட இடது கை சைட்லேருந்து கண்ணீர் சொட்டு சொட்டுன்னு பெருகிக்கிட்டே இருக்குது. வலது சைடில் வந்த கண்ணீர் ஒரு சொட்டு அப்படியே இடையிலே நின்றுக்கிருச்சு. அவங்ககிட்ட உரையாடிக்கிட்டே இருக்கேன். உரையாட உரையாட என்னென்ன பேசணும் தாய்க்க முடியாமல் புல் சரணாகதி மட்டும் அடைஞ்சிக்கிட்டே இருக்கேன். சரணாகதி மட்டும் அடையிறோடையும் உடல், உயிர், மூச்சு, காற்று, உறுப்புகள், ஒவ்வொரு அணுக்கள், ஒவ்வொரு நரம்புகள் அனைத்துமே ஒன்னடிபாதம் புல் சரணாகதி அடைந்தேன் அப்படின்னு மூணு முறை சொல்லி சொல்லி சரணாகதி அடையும் போது தான் இந்த ஆன்மா பேசிக்கிட்டே இருக்க இருக்க திருப்பி ஏதோ சவுண்டு கொடுத்த மாதிரி சவுண்டு அடித்து அதோடு என்ன அறியாமல் எந்திக்கும் போது உடம்பெல்லாம் ஒரே நடுக்கம், எந்திக்க முடியாத நிலையில் எந்திரிச்சேன். சில நேரங்கள்லாம் நிறைய அதிசயமாக வள்ளலார் இடத்துல இருக்கும்போது மதுரையில் ஒவ்வொரு காட்சியெல்லாம் நிறைய கிடைக்கும். இப்போ நம்ம புதுசாக வந்தனால அன்னைக்கு வந்து தவம் போது ஒரு மாதிரியா இருந்துச்சு, இப்போ ஒரு மாதிரி தெரியுது. ஒன்றும் புரியலை, சொல்கிறது தெரியுது எனக்கு தெரியல.
அருள் பெருமகா ஞான சூழல் நிலவி வரும் சபைதனில் ஒன்றாக வந்து கலர்ந்து சீடர்களோடு அமர்ந்து காட்சிகள் கண்டு தவநிலைக்குள் காட்சிகள் கண்டு உரையாடியது சித்தனோடு உன் ஆன்மா உரையாடுகின்ற அற்புதமான நிலை. அது உயர் நிலையே என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். சரணாகதி நிலை அடைந்தவன் அடைகின்றவன் அது எப்பாலினத்தவர்களாக இருந்த பொழுதும் சிவசபை ஆசானை முழு முதலாய் நினைகின்ற பொழுது, வாழும் குருவை முழு முதலாய் நினைக்கின்ற பொழுது அவனுக்குள்ளிருந்து வருகின்ற அனுக்கிரக ஆற்றல், உமக்குள்ளிருந்து எழுகின்ற சரணாகதி ஆற்றல் இரண்டும் ஒன்றாக கலக்கின்ற பொழுது யாம் உரைத்தவாறு சித்தனும் சீடரும் ஒரு நிலையில் ஈருடல் ஓர் ஆன்மாவாக உரையாடுகின்ற அற்புத காட்சிதனை கண்டாய் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
அகஸ்தியாய நமக.
அந்நிலை எத்தளம் நீர் அமர்ந்து தவம் காண்கின்ற பொழுதும் ஆங்காங்கு இருக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல்கள் அனைத்துமே சிவபெருமானுடைய பேராற்றல்கள், பிரபஞ்சத்தினுடைய பேராற்றல்கள். அவ்வாற்றல்களையெல்லாம் கிரகிக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் இயல்பு கொடிமரத்தின் மூலமாக உள்ளிறங்கி தவத்தில் அமர்ந்திருக்கின்ற அத்துணை சீடர்களுக்கும் பகிரப்படுகின்றது, பகிரப்பட வேண்டும் என்பது சிவசபையின் கோட்பாடு என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
நமசிவாய நம.
அற்புதமான அத்தகைய நெறிமுறை கோட்பாட்டின்படி நீர் கண்ட காட்சி உரையாடல் உமக்கு சித்தன் கொடுத்த ஆன்மீக உபதேசம் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
நமசிவாய நம.
என் நிலைக்குள் சென்று யாம் எத்தகைய வழிபாட்டு தலங்களில் வழிபட்ட பொழுதும், எத்துணை குருமார்களை கண்ட பொழுதும், நல் ஆன்மீகவாதிகளை கண்ட பொழுதும், அவ்வாறு ஆன்மீகவாதிகளை கண்டு அங்கிருந்து இத்தலம் நாடி வந்த நிலை பூர்வ ஜென்ம புண்ணிய நிலையே என்றும், அங்கு வணங்கிய அப்புண்ணியங்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து அருள் பிரகாச நிலை கொண்ட அற்புதமான வள்ளலாரினுடைய ஆசியும் ஒரு புண்ணியமாக சேர்ந்து இத்தலம் வந்து அமர்கின்ற பாக்கியத்தை கொடுத்தது என்று அகத்தியன் ஆசி வழங்கி உமக்கு ஒரு உபதேசம் அகத்தியன் கூறுகின்றோம்.
சிவாய நமக.
ஒரு தலமதில் வந்து அமர்ந்து ஒரு தலத்தில் அமர்கின்ற பொழுது அத்தலத்தில் இருக்கக்கூடிய வாழும் குருவினுடைய நாமத்தை பிரத்யேக நாமமாக ஏற்றுக்கொண்டு, அகத்திய நாமம் உள்ளிட்ட சிவமகா வாலைச்சித்தனுடைய நாமத்தை பிரத்யேகமாக ஏற்றுக்கொண்டு ஆங்காங்கு செல்கின்ற பொழுது இச்சபையினுடைய ஆற்றலையும் சிவமகா வாலைச்சித்தனுடைய அனுக்கிரக ஆற்றலையும் அகத்திய சபையினுடைய அற்புதமான இத்தகைய அருட்பெரும் நிலையையும் நீர் உரைக்கின்ற பொழுது, எவரிடமாவது எடுத்துரைக்கின்ற பொழுது நிச்சயமாக ஞான நிலையில் மேம்பட்ட நிலைக்கு சென்று அமர்கின்ற பாக்கியத்தை பெறுவாய் என்றும், இகலோகத்தில் யாம் உரைத்தவாறு இடர் இன்னல் நிலையில்லா வாழ்வுதனை பெற்று வளம் பெறுவாய் என்றும் அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஆசியாய நமக. சிவாய நமக.
எவரும் வினைநிலை பற்றிய வினாக்களை உரைக்காது அற்புதமாக யாவரும் காட்சி நிலைகள் ஞான நிலைகள் பற்றிய உரையாடல்களை உரைக்கின்ற பொழுது உள்ளுக்குள் அவரவர் இடர் இன்னல்களை இகலோக இடர்களை நீக்குகின்ற ஆசியையும் இணைத்தே அகத்தியன் வழங்குகின்றோம் என்று நல்ல ஆசி வழங்கி இச்சபையின் ஆற்றலை இச்சபையில் வந்து அமர்கின்ற பொழுது உரையாட வேண்டும் என்று அருள் கட்டளையும் இட்டு அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம்.
ஆசியாய நமக.
வேல் பகிர்வு விழாதனில் நடந்து ஏற்பட்டு முடிந்த வேல் பகிர்வு விழாதனில் ஒரு சீடன் உரைத்தான், திருமுருகப் பெருமானுடைய திருவடிகள் போற்றி என்று மட்டும் உரைத்துவிட்டு சிவசபை ஆசானின் நாமத்தையும் அமர்ந்திருக்கும் சித்தர்களின் நாமத்தையும் உரைக்காது அவன் நின்ற பொழுது சீற்றம் கொண்டு எழுந்தார்கள் அகத்தியனுக்குள்ளிருந்து சித்தர்கள். வாழும் குருவின் நாமத்தையும் சித்தனின் நாமத்தையும் உரைத்துவிட்டு நீ இறை நாமத்தை உரை என்று அவனை அதட்டினார்கள்.
ஆசியாய நமக.
ஆகவே சித்தர்களின் ஆற்றல் என்பது அளப்பரிய ஆற்றல் என்று அகத்தியன் உரைத்து இத்தலமதில் வந்து நிற்கின்ற பொழுது இத்தல ஆற்றலின் அத்தகைய பிரத்யேக நாமத்தை உரைக்க என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி அற்புதமாக நீர் உரைத்த அடிகளாரின் ஆற்றலும் உள் புதைந்திருக்கின்றது. இருந்த பொழுதும் சபையின் நீதி நெறிமுறை கோட்பாட்டிற்கேற்றவாறு அகத்தியன் யாம் உரைக்கின்றோம் என்று நல்ல ஆசிகள் வழங்கி அற்புதமாக பெற்ற ஞானம் பெற இருக்கின்ற இகலோக நிலை யாவற்றிற்கும் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
அப்போ சொல்கிறாங்க அவங்க, எல்லாம் நான் இருக்கேன், நீ பார்த்து நான் பார்த்துக்கிறேன், வந்துட்டீல, நான் உனக்குள்ளே வர இருக்கேன், அதை பார்த்துக்கிறேன்னு கடைசி அதை சொல்கிறாங்க.
அதுவே அவ்வுபதேசமே ஆசியாக வழங்கினார்கள். அவ்வுபதேச ஆசியையே அகத்தியன் யாம் நிகழ்நிலையாக வழங்குகின்றோம். நிச்சயம் நிதர்சனமாக நிலை மாறும் என்பதற்கு யாவரும் சான்று, இச்சபையின் சீடர்கள் சான்று என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். நாம்.
சிவாய நம, சிவாய நம, சிவாய.